மண்மதனின் முகவரி பிளாட்டோ பிளாட்டோ அருள்மிகு சேவக பெருமாள் அய்யனார் திருக்கோயில் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது மதுரை அண்ணாநகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயில் புரட்டாசி மாத பிரம்மோற்சவம் நிகழ்ச்சி கடந்த பத்து நாட்களாக திருப்பதி தேவஸ்தானத்தில் நடைபெறுவது போன்று சிறப்பாக நடைபெற்றது விழாவையொட்டி நான்கு மாட வீதிகளில் நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார் விழாவின் சிகர நிகழ்ச்சியாக உபயதாரர் சசிகுமாரி ராஜ்குமார் அவர்களால் வழங்கப்பட்ட தேரில் சுவாமி எழுந்தருள பெண்கள் உட்பட திரளான பக்தர்கள் கோவிந்த கோஷங்கள் முழங்க நான்கு மாட வீதிகள் வழியாக தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர் தேர் திருவிழா மற்றும் பிரம்மோற்சவ நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சேவக பெருமாள் பக்த சபா நிறுவனர் பாண்டியராஜன் மற்றும் துறைப்பாண்டி சரவணன் ராமர் தனசேகரன் சுந்தர் உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர் வைபவத்தில் வந்து நாள் பத்து வாகன புறப்பாடுகள் எல்லாமே இந்த கோயிலா திருப்பதியில என்ன நடக்குதோ அதே மாதிரி அத்தனை வைபவங்களும் சீரோட நடத்திட்டு வர்றோம் அதுபோக மாதம் மாதம் அன்று கிரட சேவையும் நடந்துட்டு இருக்கு எல்லா சத்தியநாராயண பூஜையும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சத்தியநாராயண பூஜை நடக்குது இது எல்லாமே இந்த கோயிலோட வெகு சிறப்பானது திருப்பதியில் நடக்கிறதுல ஒரு அறுபது சதவீதம் எல்லாமே இங்கே அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு வர்றோம் பொருளுமே எல்லாமே வைகான பண்ணிட்டு இருக்கு இந்த கோயிலில் வந்து எல்லா வைபவங்களுமே புறப்படி கரெக்டாக நடக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திருமலையில் நடக்கிற மாதிரியே திருமஞ்சனம் நடக்கும் சனிக்கிழமை அதே மாதிரி எல்லா எந்த எந்த எல்லாமே அங்கே திருமலையில் நடக்கிற மாதிரியே பண்ணிட்டு வரோம் இந்த ஏரியா வந்து முக்கியமாக வந்து மதுரை டவுனில் அம்மன் கோயிலில் வந்து எப்படி நாலு மாட வீதி இருக்கோ அதே மாதிரி இந்த அண்ணா நகரில் வந்து இந்த முந்திரித்தோப்பு ஏரியாவை வந்து நான்கு மாட வீதி சுற்றி விடுற மாதிரி வாகனங்கள் சுற்றி விடுறதுக்கு இயற்கை அதை இயற்கை அமைப்பாக அமைஞ்சு வச்சு அதனால இந்த நாலு வீதியை சுற்றி வந்து இங்கே தேர் எல்லா வாகனமும் டெய்லி தினமும் இந்த நாலு மாட வீதி சுற்றி வந்து இங்கே கோயிலுக்கு தேருக்கு வரும் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ள ஒரு ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம் சிறப்பாக இரண்டாவது கும்பா நடக்க போகுது